हर मोर्चे पर हर मोर्चे पर डीएमके सरकार विफल गई है ये पाड़ बट्टा बदे ये पड़िया बदे इन द द्रविड़ा मुन्ना त्रकड़ा का कुटनी आच्छी गई नाम वही ते तेरुवाम मुड़े बगट्टी है तेरुवाम पूरे भारत में सबसे करप्ट गवर्नमेंट अगर कहीं पर है तो दुर्भाग्य से தமிழ்நாடு மக்களே ஒரு விஷயத்தை கொஞ்சம் கவனமா கேளுங்க ஒட்டுமொத்த பாரதத்திலையும் எங்கேயாவது ஊழல் நிறைந்த கட்சி ஊழல் நிறைந்த ஆட்சி என்று சொன்னால் அது தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் பை சாப் இத்தி போலியே தமிழ்நாடு சர்க்கார் போல இத்தி போலியா

तमिलनाडु के अंदर तमिलनाडु के माताओं बहनों की कोई सुरक्षा की गारंटी नहीं तमिलनाट के तायमार सहोदरी मार्ग के पाप इले मित्रों तमिलनाडु सरकार का एकमात्र उद्देश्य है ஸ்டாலின் ஜி கேட்டேன் உதயநிதி கோக்கியமந்திரி பனான தமிழ்நாடு அரசின் ஒரே நோக்கம் என்று சொன்னால் அது மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்குவது மட்டும்தான் ஆடு ஆய தமிழ்நாடு அப்ப பரிவாரி ராஜ்நீதி தமிழ்நாட்டின் மக்களிடம் நான் ஒன்றை கொள்ள விரும்புகிறேன் ஒரு குடும்ப ஆட்சி அதற்கு முடிவு கட்டிய தீர வேண்டும் அதற்கான நேரம் வந்துவிட்டது